எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Varahiamman Vakku அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவர் இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5 மணி 1 நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவா சுக்கிரனை ராசிநாதனாகவும் ஆட்சியாளராகவும் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவாக நீங்கள் தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்க, அதோடு இல்லாமல் உங்களுடைய கிரக நிலைகள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துக்கு குரு பகவான் மாறுறாருங்க.
உங்களது விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம், சுகஸ்தானம் ஆகியவற்றையும் குரு பகவான் இந்த வருடம் பார்க்குறாருங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு கிடைக்குங்க. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிறையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள், மற்ற உறவினர்கள் எல்லாருமே மறுபடியும் உங்ககிட்ட நட்பு நாடி வருவாங்க. கடினமான காரியங்களும் சுலபமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்களிடம் கடன் வாங்கினவங்க குறித்த நேரத்தில் அந்த கடனை வட்டியோட திருப்பி செலுத்துவாங்க. கவலை வேண்டாங்க. வசதி படைத்தவர்கள் உங்கள் நண்பராக ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களின் எளிமையான பேச்சுக்குனால அனைவரையுமே நீங்கள் கவருவீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் படிப்படியாக உயரப்போகுதுங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் புதிய சூழ்நிலைகளை கண்டு கவலைப்படாமல் உங்களை அதுக்கு ஏற்றாற் போல தயார்படுத்திக்காங்க. தொழிலில் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானம் மேலும் உயருங்க. பல நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்க துலாம் ராசிக்காரர்கள் இந்த முறை நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலும் சிறப்பாக இருக்குங்க. சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வார்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு உபரி வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதன் மூலமாக நீங்கள் சேமிப்பு பண்ணுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தேவையான நகை ஆபரண பொருட்கள்லாம் வாங்குவீங்க. வேலையில் சிறு தடுமாற்றங்கள் ஏற்படலாங்க. அதுக்கண்டு ஒன்றும் பெரிய அச்சம் பட வேண்டாங்க. அதனால் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நீங்கள் நடந்துக்கிட்டாவே போதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களின் முக்கியமான வேலைகளை ரகசியமாக நீங்கள் கையாள்வதும் வைத்துக்கொள்வதும் நல்லதுங்க. ஆனாலும் உங்களுடைய நண்பர்கள் உங்கள் மீது வந்து பொறாமைப்படுவாங்க. அதே போல் பகைமை பாராட்டுவாங்க. பகைமை பாராட்டுறதுன்னா உங்களை மற்றவர்களிடம் தவறாக சித்தரித்து பேசுவாங்க. அதை நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் தேவையில்லாத விஷயங்களை மனசை போட்டுக்கிட்டு குழப்பிக்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை அப்படியே ரிலாக்ஸாக கையாளுங்க. பழைய வழக்கு உங்களுக்கு முடிவுக்கு வர காலதாமதம் ஏற்படுங்க. மற்றபடி உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வருமானம் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக உங்களின் செயல்பாடுகளில் திட்டமிட்டு சரியான முடிவை எடுத்து செய்யுங்க. வெற்றி நிச்சயங்க. தற்போது வசிக்கும் வீட்டை புதுப்பிப்பீங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்வீங்க. புதியவற்றை கற்றுக்கொள்வதில் வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. அதே போல் நீங்கள் தெய்வ வழிபாடில் ரொம்ப ஈடுபாடு செய்வீங்க. புதிய இடங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
ஆடம்பர கேளிக்கைகள் குடும்பத்துடன் பங்கேற்று மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை சரியான நேரத்தில் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்படிப்பட்டாவது நீங்கள் அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவீங்க. அதே போல் அனைத்து பிரச்சனைகளையும் நுட்பமாக ஆராய்ந்து அதுக்கான வழியை கண்டுபிடிச்சி தீர்க்க முடியும் அப்படின்னு சில காலகட்டம் எடுத்து நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய அலுவலகத்தில் ஏற்கனவே இருந்த கெடுபிடிகள் எல்லாமே குறையுங்க. அதே போல் உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுடைய வேலை பளுவை பார்த்து அவங்களும் உங்ககிட்ட வந்து அந்த வேலைகளை ஷேர் பண்ணி செஞ்சுக்குவாங்க. அடுத்ததான் நீங்கள் மேலதிகாரிகிட்ட கோரிக்கை வச்ச உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே பரிசீலனை பண்ணி அவர் ஹெல்ப் பண்ணுவாருங்க. அடுத்ததாக உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. துலாம் ராசியில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சுமூகமாக முடியுங்க. அதே போல் உங்களுடைய கூட்டாளிகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் எப்பவுமே உங்களுக்கு நட்பாக தான் பழகுவாங்க. புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது உங்களுடைய வியாபாரம் மேலும் பெருகுங்க, லாபம் கிடைக்குங்க. போட்டிகளை வந்து நீங்கள் துரிதமாக சமாளித்து கொள்வீங்க. வாகனங்களுக்கு சிறிய பராமரிப்பு செலவு செய்ய நேரிடுங்க. அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய அரசியலில் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்க போகுதுங்க. தொண்டர்களின் ஆதரவு பதவியும் தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கடமைங்க, பார்த்துக்காங்க. முக்கிய பிரச்சனைகளை வாய் கொடுத்து எதுவுமே மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வதும் நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய கலைத்துறையில் அனுகூலமான திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட போவதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்க போகுது, பணமும் கிடைக்க போகுதுங்க. சக கலைஞர்கள் மூலமாக உங்களை புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குங்க. அவர்களின் நலனில் நீங்கள் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. அடுத்ததாக துலாம் ராசி பெண்களுக்கு உங்களுடைய கணவருடன் ஒற்றுமை சுமாராக தான் இருக்கும். அதனால் எதை செய்தாலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படணுங்க. மற்றபடி பொருளாதாரத்தில் உங்களுக்கு எப்பயுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களின் குடும்ப நல்ல நிலை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்ததாக துலாம் ராசி மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. வெளி விளையாட்டுகளில் ஆர்வத்தை குறைத்து கொண்டு முன்னேறுவதற்கான வழியை பாருங்கள். அதே போல் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆசிரியர்களுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள், நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து சேருங்க. விரும்பியதை அனைத்தும் கைகூடுங்க. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து கொண்டு பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. பணம் வரது உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுதுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது காலதாமதம் ஆகுங்க. ஆனால் இருந்தாலும் நடந்துடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க. அரசாங்கத்தின் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க. எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. அதே போல் உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு இன்றி மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வாங்க. மனதுக்கு இதமளிக்குங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி தேடி வருவாங்க. நிதானமாக எதுவாக பேசினாலும் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மை தருங்க. பண வரவு உங்களுக்கு திருப்தியை தருங்க. எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேருங்க. அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல் நீங்கள் தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபாடு செய்வது நல்லது இல்லைங்க. ஆகையால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் உங்களுக்கு நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேருங்க. பொருளாதார வசதிகள் உங்களுக்கு பெருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியம் ஏற்படுங்க. அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3 பாதங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. அவற்றை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற உழைக்க வேண்டுங்க. பண வரவு உங்களுக்கு உண்டுங்க. எதிர்பார்த்த நற்செய்திகள் உங்களை தேடி வருங்க. பதவி உயர்வு கிடைக்குங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மை செய்து மனம் மகிழ்வீங்க. பண விஷயங்களில் கவனமாக கையாள்வது உங்களுக்கு நன்மை தருங்க. விற்பனையின் போது கவனம் தேவைங்க. சக ஊழியர்களுடன் பழகும்போது கவனம் தேவைங்க. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு எளிமையாக தோன்றுங்க. நீங்கள் விருந்து கேளிக்கை போன்ற விஷயங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதானமாக செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நன்மை கிடைக்குங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்தால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தினந்தோறும் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நீங்கள் காக்கைக்கு சாதம் வைத்து வரும்போது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகி உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்படுங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் 15 முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 7, 9ங்க. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை மற்றும் குரு ஹோரைங்க.
அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு வடக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைங்க. அதே போல் அதிர்ஷ்டமான கிழமைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த 3 நாட்களும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல நாட்களாக அமைஞ்சு இருக்குங்க. ஆகையால் துலாம் ராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுடைய இழப்புகள் எல்லாத்தையும் ஈடுகட்ட போகிற காலமாக அமைஞ்சு இருக்குங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய Varahiamman Vakku சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.